Guys, நான் குருகுலன். நான் மீண்டும் ஒரு சுட்டி வீடியோடாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இப்போ படிக்கின்றோம், அந்த பாடங்கள் எமது மனதில் ஏறவில்லை, எங்கள் மூளையில் பதியவில்லை என்று சொல்லி நீங்கள் நினைப்பீர்கள். சரி, நீங்களே உங்கள் மனதை தொட்டு சொல்லுங்கள், எத்தனை தரம் நீங்கள் அந்த விடயத்தை நீங்கள் சொல்லி பார்த்தீர்கள்? அண்ணா ஒரு தரம், இரண்டு தரம், மூன்று தரம் ஏறவில்லை, எவ்வாறு ஏறும்? நீங்களே யோசிச்சு பாருங்கள். இப்போ நாங்கள் ஒரு விடயத்தை திருப்பி திருப்பி செய்வதன் மூலம்தான் எங்களுக்கு என்ன செய்கின்றது, ஒரு விடயம் பதிகின்றது. ஆகவே நாங்கள் எவ்வளவு முயற்சி செய்கின்றோமோ அவ்வளத்துக்கு அது பதியும். மற்றது இந்த படிக்கின்ற முறைகள். அண்ணா நான் 5 மணத்திலிருந்து படிச்சினான், எனக்கு பெருசாக ஏறவில்லை, மார்க்ஸ் கொஞ்சம் குறைவாக இருக்கின்றது. என்னது தம்பி, நீ 5 மணித்தினம் படிச்சினான்? ஓ அண்ணா, 5 மணித்தினம் தான் நான் படிச்சினான், தொடர்ந்து படித்தேன். அப்போ நாங்கள் இந்த முறையை எப்படி மாற்ற வேண்டும், எவ்வாறு இந்த கற்றவைகளை எளிதில் ஞாபகத்துக்கு நாங்கள் கொண்டு வருவது, அதைத்தான் நாங்கள் இந்த காணொலி ஊடாக கேட்க இருக்கின்றோம். இதை நாங்கள் செய்து பார்ப்போம். செய்து பார்க்கின்ற பட்சத்தில் நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், அந்த பாடத்தை நீங்கள் முதலில் எடுத்த மார்க் என்ன, அதாவது புள்ளி என்ன? இந்த காணொலியில் இவர் சொன்னதை கேட்டு நீங்கள் எடுத்த பரீட்சையில் உங்களுடைய புள்ளிகள் என்ன, வித்தியாசங்களை நீங்கள் அவதானித்து பார்த்தீர்கள் என்றால் கட்டாயம் ஆக குறைந்த ஒரு 5 மார்க்ஸ் அல்ல 10 மார்க்ஸ் அல்ல 15 மார்க்ஸ் என்றாலும் சில விளையாடி இருக்கும். அண்ணா நான் 95 எடுத்திருக்கிறேன், நீங்கள் கேட்ட வீடியோவில் 100 பேர் மாண்டு, இப்படியெல்லாம் கதையக்கூடாது. இப்போ நான் இந்த விஷயத்தை வந்து நான் யாருக்கு சொல்ல வருகின்றேன் என்றால், யார் இந்த பாடத்தில் குறைந்த புள்ளிகள் எடுக்கிறார்கள், அதாவது சில பேர் எடுத்திருப்பார்கள், மார்க்ஸ் எடுத்திருக்க மாட்டார்கள், 0, 5, 10, 15, 20, 25, 30, 35, இவைகளை நாங்கள் குறைந்த மார்க்ஸ் என்றே வைப்போம். சரியா? அந்த பிள்ளைக்கு ஏன் ஏறவில்லை, அவர் விட்ட புள்ளி என்ன? தம்பிமார் தங்கச்சிமார், உங்களுக்கு நான் இந்த காணொலியூடாக சொல்ல வருவது என்னவென்றால், நீங்கள் ஒரு பாடத்தை எவ்வாறு படிக்க வேண்டும் என்பதுதான், எவ்வாறு அதை ஞாபகப்படுத்த வேண்டும், இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வருகின்றேன். சரி, இப்போ நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு பிடித்த பாடம், சரி நான் இப்போ விவசாயம்னு சொல்லி ஒரு பாடம் இருக்குன்னு வைப்போம். சரியா? அதை சில பேர் பள்ளிக்கூடத்தில் எடுக்கலாம் ஒரு பாடமாக. ஆகவே அந்த விவசாயத்துக்குரிய அந்த உங்களுடைய சார் சொல்லி இருப்பார், வா என்னென்ன விஷயங்கள் நான் இன்றைக்கு படிப்பிச்சேன்னு சொல்லி என்ன சொல்ல சொல்ல நீங்கள் என்ன செஞ்சிருப்பீர்கள், எழுதியிருப்பீர்கள். இந்த எழுதிய விடயத்தை வீட்டே கொண்டு போய் உங்களுக்கு நேரம் இருக்கிற நேரம், அது என்னென்ன நேரம் இருக்கின்ற நேரம்னு சொல்லி நீங்கள் என்னிடம் கேட்க பார்ப்பீர்கள். அதாவது நீங்கள் சில பேர் டியூஷன், அதாவது இந்த மாலை நேர வகுப்புகளுக்கு போகலாம். அப்படி வந்தால் பிறகு சில பேர் இன்னொரு வகுப்பும் போகலாம். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்க சனி ஞாயிறு அந்த நேரத்தில் உங்களுக்கு காலமையில் ஏதும் வகுப்புகள் இல்லாவிட்டால் அந்த காலமை அந்த நேரத்தில் நீங்கள் அந்த படித்த விவசாயம் நீங்கள் படித்தீர்கள் என்று வந்தால் அந்த கொப்பியை எடுங்கள். அந்த கொப்பியை எடுத்து வாசிக்க தொடங்குங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒன்று பிடித்திருக்கும், வாசிக்க தொடங்குங்கள். எவ்வளவு நேரம் அண்ணா வாசிக்க வேண்டும் என்று சொல்லி என்னை ஒரு வினா எழுப்புவீர்கள். நீங்கள் 5 மணி நேரத்தில் தொடர்ந்து இருந்து படிக்க வேண்டாம், 4 மணி நேரத்தில் தொடர்ந்து இருந்து படிக்க வேண்டாம். எங்களுடைய மூளைக்கும் ஓய்வு தேவைப்படுகின்ற ஓமா இல்லை என்றால் கட்டாயம் அதுக்கு விடையாம் தான். ஆகவே இப்போ நான் சொல்ல வருகின்ற இந்த முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள். உங்களுடைய புள்ளிகளில் மாற்றம் ஏதாவது இருக்கின்றன. ஆம் அண்ணாண்டால் நீங்கள் என்னுடைய இந்த காணொலியை பார்த்துவிட்டு நீங்கள் ஏதோ ஒரு காலத்தில் ஒரு கொமெண்டை போட்டு விடுங்கள். சரி, இப்போ நாங்கள் ஒரு பாடத்தை 25 நிமிடங்கள் வாசிக்கின்றோம். 20 அல்ல 25 நிமிடங்கள், மேலதிக நேரம் வேண்டாம். நீங்கள் எவ்வளோ நேரம் வாசிக்கிறீர்களோ அவ்வளோ நேரத்துக்கு நீங்கள் உங்களோட மூளைக்கு ஆறுதல் கொடுங்கள். புற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறீர்கள். இப்போ நீங்கள் அந்த படித்ததை திருப்பி பார்க்கிறீர்கள், உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருகின்றதா? நீங்கள் வாசித்து கொண்டு போய் ஆழமாக வாசித்திருந்தால் கட்டாயம் உங்களுக்கு ஒரு விடயம் அதுக்கு ஞாபகத்து வரக்கூடிய வேறு இருக்கும். அந்த ஞாபக சக்தி அதில் இருக்கு. ஞாபகம் வருகிறதா? ஓ, நாம் படித்த கொஞ்சம் ஞாபகம் வருகிறது. திருப்பி அதையே படியுங்கள், புதிதாக ஒன்றையும் தொட வேண்டாம். ஆறுதலாக போனாலும் எங்களுடைய இலக்கு என்னவென்றால் ஒரு குறிப்பிட்ட புள்ளி ஒன்றை நான் அடைய வேண்டும். இப்போ இந்த இடத்துல இந்த இடத்துக்கு போகணும் என்றால் அது எவ்வளவு நேரத்திலே போகலாம். 10 மணித்தியாலத்தில் போகலாம், 15 மணித்தியாலத்தில் போகலாம், 9 மணித்தியாலத்தில் போகலாம், 8 மணித்தியாலத்தில் போகலாம். ஆனால் அந்த போக வேண்டிய இடத்தை நாங்கள் எவ்வளவு காலம் சென்றாலும் கூட அடைவதற்கு முயற்சிக்க வேண்டும். சரியா? இங்கே சொல்ல வருகின்றபடியே இதுதான். ஆகவே சரி, நீங்கள் அடுத்த 20 நிமிஷம் திருப்பி படிக்கிறீர்கள். சரி, படித்து முடிச்சிட்டீர்கள் ஒரு விடயத்தை. புற என்ன செய்றீர்கள்? உங்களுக்கு பிடிச்ச வேறு வேறு பாடம் படிக்கிறீர்கள். தமிழ் படிக்கிறீர்கள், சமயம் படிக்கிறீர்கள், அல்லது கணக்குகள் உங்களுக்கு விருப்பமான செஞ்சு பார்க்கிறீர்கள், விஞ்ஞானம் இருந்தால் அதை வாசித்து பார்க்கிறீர்கள். இப்படி இப்படியே ஏதோ அதில் படிக்கிறீர்கள். ஒரு நாளைக்கு 2 பாடமோ 3 பாடமோ ஏதோ உங்களுடைய கொப்பியை உங்களை அறியாமல் எடுத்து படிக்கிறீர்கள்.
சரி அண்ணா, நான் இந்த விவசாயம் இப்போ படிச்சினான். இப்போ இன்றைய காலம் சரி, இன்றைக்கு ஒரு கிழமை இருக்கிற இப்போ இன்றைக்கு ஓய்வு, இப்போ படிச்சிருக்கோம், லீவ் வண்டி வைப்போம். சரி, யாராக படிச்சிருக்கிறேன். இது என்ன செய்ய வேணும்? அப்புறம் அடுத்த நாள் விடிய காலம் எழும்பி இதில் எது ஞாபகம் வருகின்றதா? அதான் நான் நேற்று படித்ததில் ஏதாவது ஞாபகம் வருகின்றதா? என்னுடைய மூளை ஓய்வுக்கு போய் இது இத்தரவை சேமித்து வைத்திருக்கின்றதா? ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வரிகள் வார வாரி கிடக்கு. சரி, சில வரிகள் வராத மாதிரியான உணர்வும் இருக்கின்றது. ஏன் இந்த உணர்வு? சரி, இதற்காக நாங்கள் என்ன சாப்பாடுகள் சாப்பிடலாம்? அதாவது இந்த ஞாபக சக்தியை கூட்டுவதற்கான சில சாப்பாடுகள் இருக்கின்றது. அந்த சாப்பாடை நான் ஒரு படமாக இதில் போட்டு விடுகின்றேன். அந்த படத்தை பாருங்கள். அதில் உள்ள இதுகளை சாப்பிட்டு கொண்டு வரும் பட்சத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும்? இந்த ஞாபக சக்திகள் கூடும். ஓய்வும் வேணும். ஆக குறைந்தது நீங்கள் 8 மணி நேரத்தில் கட்டாயம் தூங்கியே ஆக வேண்டும். அப்படி நீங்கள் உங்களுடைய படிப்பை 10 மணி 11க்கு முடியுங்கள். 7 என்பது வேறு, அதுக்கு நான் கொஞ்சம் கூட நேரம் ஒரு மணி நேரத்தில் இருந்து படித்தாலும் பரவாயில்லை. ஆனால் என்ன செய்ய வேணும்? படித்ததே மெல்ல மெல்ல பார்த்து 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 அதை ஞாபகம் பெறுகின்ற ஞாபகம் பெறுகின்ற யோசிச்சு இடையில உங்களுக்கு ரெஸ்ட் கொடுங்கள். இப்போ சில பேர் இந்த மனநலம் குன்றியவராக மாறிக்கொண்டு வருகிறார்கள். அது ஏன்? நாங்கள் ஓய்வு கொடுப்பதில்லை. எங்களுடைய மூளைக்கு ஓய்வு கொடுக்காதான் அதுக்கு மிகவும் பிரதானமான காரணமாக இருக்கின்றது. எங்களுடைய மூளைக்கும் ஓய்வு தேவை. நாங்கள் படிக்கின்றோம். சரி, ஏன் இப்போ பாடசாலையில் இந்த 4 பாடங்கள் முடிந்த பிறகு சரியாக இந்த இடைவேளை வருகின்ற என்பது தெரியுமா? இப்போ இந்த நாலு பாடத்துக்கும் 4 ஆசிரியர் வந்து படிப்பித்திருப்பார்கள். மூளை தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த 10 நிமிடத்துக்குள் நீங்கள் கண்டினியூ போனீங்கன்னா உங்களுக்கு பிடித்ததை சாப்பிடலாம். சரி, அடுத்தது இந்த சிறுநீர் கழித்தல் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் போவீர்கள். இது இப்போ நான் வீடியோ சொல்ல இதுக்கு நான் வைக்கப்பட தேவையில்லை. இது நடக்கின்ற விஷயம்தான். அப்போ அந்த இடத்துக்கு அதை போய் அதை கழித்தல். பிறகு உங்களுக்கு ஏதாவது சாப்பாடுகள் வேண்டும் என்றால் சிற்றுண்டி சாலையை நோக்கி போதல். சரி, ஏதோ ஒன்றை வேண்டியாச்சு, சாப்பிட்டாச்சு. சரி, இனி பெல் அடித்தோம், நாங்கள் போவோம் வகுப்புக்கு போடாச்சு. அப்போ எங்களுக்கு என்ன நடக்குது? நாங்களும் சந்தோஷமாக இருக்கிறோம். அந்த 10 நிமிஷம் எங்களுக்கு இடைவேளை கிடைத்து விட்டது. ஆகவே நாங்களும் அந்த இடைவேளையை பாவி சந்தோஷமாக இருக்கின்றோம் அந்த 10 நிமிடத்தில். அப்போ மூளை என்ன செய்யும்? அந்த சந்தோஷத்திலே செய்யும். மீண்டும் ஏதாவது படிப்பித்தாலும் சரி, இப்போ சில ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் வாயால் அந்த நோட்ஸை சொல்லுகின்ற பொழுது, அதாவது அந்த பாடத்தை அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஏறுகின்ற மனநிலை வரும். ஏன்? நாங்கள் அந்த ஆசிரியரை மிகவும் நேசிக்கின்றோம் என்ற அர்த்தம். அடுத்து அந்த பாடத்தை மிகவும் நேசிக்கின்றோம் என்ற அர்த்தம். இந்த இரு விஷயமும் ஒன்றாக நடக்குது. அந்த பாடம் இலகுவாக விளங்குற மாதிரியான உணர்வு வருகின்றது. சரி, நாங்கள் இனிமேல் இந்த விஷயத்தை ஒழுங்காக செஞ்சு பார்ப்போம், மார்க்ஸ்கள் கூடுதா இல்லையா? சரி, நான் இப்போ உங்களுக்கு சரி, இப்போ நீங்கள் ஒன்றை இப்போ உதாரணத்துக்கு விஞ்ஞானம் ஒன்று வைத்தால், அதாவது ஓஎல் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஏஎல் படிக்கிற மாணவர்களும் பொருந்தும். சரி, ஓஎல் படிக்கின்ற மாணவர் என்றால் விஞ்ஞானம், அந்த விஞ்ஞானத்திலே வருகின்ற அந்த இப்போ நீங்கள் இப்போ மின்னியல்ல தடை, ஒரு தடையை காண வேண்டும் என்று கேட்டால் தொடராக இணைக்கப்பட்ட தடை, தொடராக இணைக்கப்பட்ட தடை. அப்போ அந்த ஆசிரியர் சொல்லி கொண்டு வருவார், தொடராக இணைக்கப்பட்ட தடையானது இங்கே மூன்று தடை இணைச்சு வச்சு கொண்டு வைப்போம், அதுக்கு ஒரு பேர் கொடுப்போம். முதலாவது தடைக்கு R1 என்றும், இரண்டாவது தடைக்கு R2 என்றும், மூன்றாவது தடைக்கு R3 என்றும் பேர் கொடுப்போம். ஆகவே இது தொடராக இணைக்கப்பட்ட இணைப்பு. ஆகவே இந்த தடைகளை நீங்கள் கூட்டி எழுத வேண்டும். இங்கே உதாரணத்துக்கு 3 ஓம், 2 ஓம், 5 ஓம், எத்தனை ஓம் விடை? 10 ஓம். என்ன செய்தனீர்கள்? இப்போதான் ஆசிரியர் கூறினார் உங்களுக்கு தொடரான தடைகள் என்றால் கூட்ட வேணும் என்று சொல்லி. அந்த அறிவை நீங்கள் பெற்றீர்களா இல்லையா? பெற்றீர்கள். சரி, நான் இதில் சமன்பாடு மூலமாக போட்டு விடுகிறேன், நீங்கள் பாருங்கள். இதே போல சமாந்திரவாட தடை, அது ஒன்றின் கீழ் அந்த ஆறரை பொறுமானம். இப்போ சமாந்திரம் என்றால் எப்படி இணைக்கப்பட்டிருக்கிறன்னு தெரியும். இங்கே ஒன்று இணைக்கப்பட்டிருக்கு, அடுத்து அது கீழே, அது கீழே, அப்புறம் இங்கே பொதுவாக ஒரு இணைப்பு போகின்றது. சரியா? சரி, இதே போல் சும்மா உதாரணத்துக்கு ஒரு விசை என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு சமன்பாடு வர F சமன் M என்று சொல்லி வருகிறது. அப்போ இங்கு F என்பது விசை, M என்பது துணிவு, A என்பது ஆர்வூடுகள். இந்த ஆர்வூடுகள் எவ்வாறு தரப்படுகின்றது? அந்த ஆர்வூடுகள் A Saman V minus U அதன் கீழ் டி, டி என்பது நேரம், V என்பது இறுதி வேகம், U என்பது ஆரம்ப வேகம். இவ்வாறு நீங்கள் ஒரு ஒற்றை எடுத்து என்னென்ன சமன்பாடுகள் வருதோ எழுதி வையுங்கள் விஞ்ஞான பாடத்தில். அதே போன்றுதான் நான் உங்களுக்கு இப்போ கெமிஸ்ட்ரி படித்த என்ன, பிசிக்ஸ் படித்த என்ன, கெமிஸ்ட்ரியில் வருகிற தாக்கம் இன்ன இது, இன்ன இதுக்கு இன்ன இதை போட்டால் இதுதான் வரும். பென்சீனுக்கு CH3Cl AlCl3 போட்டால் அந்த பென்சீனோட அதில் மேலே CH3 வந்து சேருகிறது. சரியா? ரைட். இது ஒக்சியேற்றப்பட்டு விட்டால், அதாவது ஒக்சியேட்டுன்ற தாக்கம் என்ன வரப்போகுது? பென்சீன் அந்த அது மேலே கூச்சன்னு சொல்லி எழுத போகிறோம். ஒக்சியேற்றல் தாக்கம்னு நடக்கின்றபடியால். சரியா? ரைட். இது சில நிறங்களை தெரிந்து வைத்திருந்தல்.
சிக்கல நிறங்கள், இந்த குறிப்பிட்ட சிக்கல என்ன நிறத்தை கொண்டிருக்குது அதை எழுதி வையுங்கள், அதை திருப்பி பாடமாக்குங்கள். அதைத்தான் கேட்பார்கள் உங்களுடைய கெமிஸ்ட்ரி பிசிக்ஸிலும் நீங்கள் பார்த்தால் சரி, இயக்க சக்திக்கு ஒரு சமன்பாடு, அழுத்த சக்திக்கு ஒரு சமன்பாடு, இப்படி வேறு வேறு போகும். என்ன பேர்டுலியின் தேற்றம், அப்புறம் நீங்கள் என்னது இந்த எலக்ட்ரானிக்ஸ் படிப்பில் அது படிப்பில் இது படிப்பில் அப்போ அதுகளில் வருகின்ற அதுகள் எல்லாத்தையும் ஒரு ஒற்றையில் இன்ன பாடம், ஓ மெக்கானிக்ஸ் அதில் வார பாடத்தில் இன்னென்ன சமன்பாடுகள் ஒழுங்காக எழுதி வையுங்கள், ஞாபகத்துக்கு கொண்டு வாருங்கள், வீடை செஞ்சு வாருங்கள். நன்றாக உங்களுடைய கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் செய்யலாம். பயாலஜி என்றால் பாடமாக்க வேண்டும். இப்போ நாங்கள் ஒரு கேள்வி கேட்கின்ற சேரை நாங்கள் ஒருவரை பிழையாக நினைத்திருப்போம். ஐயோ இந்த கேள்வி கேட்குதே கடவுளை விட சொன்னோருமே. சிலோர பதற்றத்தில் பெறாத குறைகள் யாருக்கும் இருந்திருக்கும். எனக்கும் என்னுடைய படிக்கின்ற சந்தர்ப்பத்தில் இருந்திருக்கின்றது. நான் என்னுடைய மருத்துவ படிப்பின் இந்த கிராஜுவேஷன் எக்ஸாம், அதாவது வந்து இந்த பட்டமளிப்பு நடைபெறுவதற்கான பரீட்சை, பட்டமளிப்பு உங்களுக்கு தரப்படுவதற்கு முதல் ஒரு பரீட்சை வைப்பார்கள். அதற்கான பரீட்சை நான் ரோல் மாடல் அடுத்தது எங்களுடைய பொட்னி சாரான குணசீலன் சார். அவர் இந்த வீடியோ சிலவில் கேட்கலாம். நான் அவருக்கு கட்டாக அவருடைய இதில் ஷேர் பண்ணிவிட தயவு கேளுங்க சார், நீங்கள்தான் அதற்கு எனக்கு ஒரு ரோல் மாடலாக இருந்தீர்கள். உண்மையை நான் அந்த 76 மார்க்ஸ் என்னுடைய அந்த கிராஜுவேஷன் மார்க்ஸ் கிராஜுவேஷன் எக்ஸாமில் நான் எடுத்ததுக்கு அவரும் ஒரு காரணம். ஏனென்றால் அந்த சார் வந்து முதல் கேள்வி கேட்கின்ற பொழுது ஐயோ இந்த ஆள் வந்துட்டுதே கேள்வி கேட்க போதே கடவுளே, எனக்கு வேறு பெரிய கேள்விகள் இருக்கா சின்ன கேள்விகள். ஆனால் அவர் கேட்கின்ற பொழுது சில கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன், சில கேள்வி கேட்க முடியாத சந்தர்ப்பம் இருந்திருக்கின்றது. ஏனென்றால் ஒருவருக்கு தனக்கு ஏனென்றாலும் அவருக்கு தனக்கு பிடிச்ச பாடத்தை தான் படிக்க வேண்டும். தாயகப்பன் சொல்லி ஒரு பாடத்தை நாங்கள் படிக்கக்கூடாது. ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது நாங்கள். தயவு செய்து விளங்கிக் கொள்ளும் பிள்ளைகளே, இதற்கு எந்த ஒரு தாயகப்படும் இதை படின்னு சொல்லி வற்புறுத்த முடியாது. ஏனென்றால் அந்த பிள்ளை ஒரு மனநலம் குன்றிய ஒரு பிள்ளையாக மாறிவிடும். தான் நச்சை அடைய முடியவில்லை, தான் நச்சையை படிக்க முடியவில்லை, இப்படி அது ஜோதிச்சு யோசிச்சு தனக்கு வேலை கிடைக்க வேண்டியெல்லாம் ஜோதிச்சு யோசிச்சு அது ஒரு மனநிலை குன்றிய ஒரு மனிதராக மாறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆகவே ஒரு பிள்ளையை தன்னுடைய அந்த பிள்ளையினுடைய வழியில் விட்டு விடுங்கள். அவருக்கு எது பிடிக்குது, சரி ஓ இன்ன பாடம் பிடிக்குது, அது அந்த துறையில் விட்டு விடுங்கள். அது மிகவும் கெட்டித்தனமான குழந்தையாக வளரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடிக்கின்றேன். கட்டாயம் பாருங்கள். நாங்கள் படிக்கின்ற முறையை மாற்றியமைப்போம்.
எடுக்கின்ற புள்ளிகளில் வித்தியாசம் தெரிகிறன்றா பார்ப்போம். குருவண்ணா இப்படி ஒரு வீடியோ போட்டவர், என்னை பிடிச்சி திட்டுங்கள், ஒரு 5 மாதம் கூடவில்லை 10 மாதம் கூடவில்லை என்றால் திட்டுங்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்றால் நான் இந்த அட்வைஸை சொன்னால் நான் தான் இந்த காணொலி ஊடாக புறாஜோசிப்பிகள் இந்த அண்ணா திட்ட சொல்லி சொல்லியிருக்கிறாண்டபடியால் நாங்கள் ஒருக்கா செஞ்சு பார்ப்போம். செஞ்சு பார்க்குற பிள்ளை இருக்கா ஓவடாப்பா, நான் ஒருக்கா சொல்லி போட்டு பெரிய படம் அடிச்சு தெரிஞ்சு நான் மண்டைக்குள்ள வர மாட்டேன், கடைசி வந்தாலும் இல்லையே. அப்படி ஞாபக சக்தி இருக்கின்றது வந்து சூப்பர் ஹியூமனாக இருக்க வேணும். சரியா? ஒரு விடயத்தை நாங்கள் திருப்பி திருப்பி செய்கின்ற பொழுதுதான் எங்களுக்கு என்ன செய்யும், அது எங்களுக்கு ஆழமாக படிகின்றது. படிப்பண்டாலும் சரி, ஏதாவது ஒன்றை உருவாக்கினாலும் சரி. ஆகவே நான் உங்களுக்கு சொல்ல வருவது, இப்போ நானெல்லாம் இந்த மெடிக்கலை பார்த்தா சில எஸ்ஏக்கன்னு சொல்லி ஒரு 150 கூட அதை வாய்ச்சி பார்த்துருக்கேன். ஏன் எனக்கு ஆங்கிலம் ஒரு குறைவாக இருந்தபடியால் அதை ஆக்டிவைஸ் பேசிவைஸ் என்ற ஒன்றும் இல்லை. இந்த கோரியில் தெரியா என்ன பிடிச்சி வெளிநாட்டு கடை போட்டு படிக்கிறாங்க மெடிசன் என்றால் அவ்வளோ கஷ்டம். நானும் கிடக்கிற ஆங்கிலத்தை வச்சு வச்சு ஏதோ பாடமாக்கி இது மூளைக்கு வந்து சரியான வேலையை கொடுத்து விடும். நீங்கள் நினைக்கிற மெடிசின் படிப்பது கஷ்டம் என்றால் தயவு செஞ்சு கஷ்டம் இல்லை. முதலில் நான் உங்களுக்கு சொல்ல வருவது, ஒரு வருடத்துக்கு ஆங்கிலத்துக்கு போயிட்டு வந்து நான் மெடிசின் கஷ்டம் என்றால் அது உள்ள ஒரு குறைபாடு இருக்கிறது. ஆங்கில இங்கே அவன் அடுத்த யூனிவர்சிட்டிக்கு அதாவது பல்கலைக்கழகம் போவதற்கு முதல்ல ஒரு வருஷம் இடைவெளி விடுகிறான் என்றால் நீங்கள் இங்கிலீஷ் கிளாஸுக்கு போங்க, எத்தனையாது ஒரு கிளாஸுக்கு போங்க, 2 கிளாஸுக்கு போங்க, 3 கிளாஸுக்கு போங்க, காசு வசதி இருந்தால் நாளுக்கும் போங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் ஆங்கிலத்தை நீங்கள் கற்காமல் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போகின்ற பொழுது உங்களுக்கு பாடம் கஷ்டமாக தான் இருக்கும். மனக்குழப்பங்கள் ஏற்படலாம், எரிச்சல் உண்டாகலாம், ஐயோ விளங்கில விளங்கில தரதில் என்னத்தை படிப்பிக்கிறான்னு சொல்லிய மனநிலை கூட வரலாம். நான் இப்போ இந்த காணொலி கூட சொல்ல வருவது, இந்த ஏஎல் எடுத்து போட்டு உங்களுக்கு அந்த ரிசல்ட் வர கிடை ரிசல்ட் வந்து யூனிவர்சிட்டி அதாவது பல்கலைக்கழகம் போகிற கிடையில ஒரு வருஷ இடைவெளி தாரான். தயவு செய்து ஆங்கில வகுப்புக்கு ஓடுங்கள். யார் படிப்பிக்கிறான்னு வேறு. என்னை பொறுத்தவரை நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ் வந்து சாம்சங் இன்ஸ்டிடியூட் ஒன்றுன்னு சொல்லியிருக்குது, சாம்சங் சேரன் அந்த அவர்கிட்ட படியுங்கள், ஆங்கிலத்துக்கு உங்களுக்கு தெளிவு பிறக்கும். நான் இனி வருகின்ற காலத்தில் இந்த ஆங்கிலத்தை ஒரு வீடியோவாக போட இருக்கின்றேன். அவர் படிப்பித்த முறையை பாவித்தான். நான் அவருடைய ஒரு மாணவன் என்கிற முறையில் அவர் படிப்பித்த பாணியில் போகின்றேன். இந்த முறையில் உங்களுக்கு விளங்குகிறதா? அந்த வீடியோக்கு உங்களது கொமெண்ட்ஸை தாராளமாக தாருங்கள் சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.